மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லிக் கொடு, அட மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லிக் கொடு. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. தாலி கட்டவும் மேளம் கட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு. மாமா முன்ன கொடு, ஊருக்குள்ள ஒன்ன பத்தி ஜெயந்தான் நல்ல புள்ள, உத்தமனா வாழ்ந்து வந்தேன் தப்பு தாண்டா ஏதுமில்ல. மாப்பிள்ளனா யோகி எந்தான் நீ நினைக்கும் பாயி எந்தான். மாப்பிள்ளனா யோகி எந்தான் நீ நினைக்கும் பாயி எந்தான். யாருக்கும் தெரியாம தாலியை கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறக்காம நானும் உன்னிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உன் பொண்ணோட பேச, அட மாமா நீ என்ன வேணும்? மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லிக் கொடு. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. தாலி கட்டவும் மேளம் கட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு. மாமா பொண்ணக்கோடு அன்னபுரம் போனதில்லை, ராஜாஜிய பார்த்ததில்லை, காஞ்சிபுரம் போனதில்லை, காமாட்சிய கண்டதில்லை, பட்டணம்தான் போனதில்லை, மந்திரிய பார்த்ததில்லை, பட்டணம்தான் போனதில்லை, மந்திரிய பார்த்ததில்லை. ஆயிரம் இருந்தாலும் மகளை போல வருமா, மனக்கு தெருவல்ல வாழ வைக்க கூடுமா? உன்னோட நானும் ஒன்னாக வேணும், அட மாமா நீ என்ன வேணும்? மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லிக் கொடு. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. தாலி கட்டவும் மேளம் கட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு. மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லிக் கொடு. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. இது சாமி போட்ட முடிச்சி அதுதான்டா மூணு முடிச்சி. தாலி கட்டவும் மேளம் கொட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு. மாமா முன்ன கொடு, மாமா சொல்லிக் கொடு.